என் தொகுதிங்க, என் தொகுதி, என் தொகுதி.
நாங்க எங்க வெளியூர்ல
இல்ல எங்க இது பண்ணிக்கிறீங்க? எங்க வந்து சொல்றானுங்க அவனுங்க. ஏதோ காங்கிரஸ் சொல்றானுங்க.
நீ பிரச்சனை பண்ணு, பிரச்சனை பண்ணு, பண்ணினே இருங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் நாலு தடவை சத்தம் போட்டு சொல்றாரு அவரு. கட்சி பேர் நாங்க சொன்னோமா?
எங்க மேடம், எங்க மேடம் காங்கிரஸ்ங்க?
கட்சி பேர் சொன்னோமா நாங்க?
எங்க மேடம் காங்கிரஸ்ங்க?
காவி துண்டு போட்டா விடுவீங்களா?
இல்ல, எங்க மேடம் காங்கிரஸ்?
காவி துண்டு போட்டா
என்ன போடு ஒண்ணு
சாமி அமைதியாரு, சாமி அமைதியாரு, சாமி அமைதியாரு.
சின்ன பையன் சண்டை போற.
அரசியலா பண்ணோம். அப்புறம் நம்ம இங்க வந்து அரசியல். ஆனா அவங்க மேல கை வச்சு தப்பு தானே?
யாரு கை வச்சா?
அது மேல இவன் மேல கை வச்சா அவர் சட்டையை பிடிச்சி அடிக்கிறாங்க, தப்பு இல்ல, அது தப்பு இல்ல.
அதுக்கு நான் ஏடா
நாளைக்கு பேச மாட்டீங்களா? நாளைக்கு பேச மாட்டீங்களா? நாளைக்கு எதுவும் பேச மாட்டீங்களா? அவர் யார் எப்படி அடிக்கலாம்?
யாரு?
அது காங்கிரஸ் துண்டுங்க, அது காங்கிரஸ் துண்டுங்க. நாங்க போலீஸ் பேசுறோம். லோகோ எப்படி போடலாம்? லோகோ
காங்கிரஸ் எங்க போடுது?
துண்டுங்க, துண்டுங்க, துண்டுங்க.
காங்கிரஸ் எங்க போடுது? காங்கிரஸ் எங்க போடுது?
ஏங்க, நான் போலீஸ் கிட்ட பேசுறேங்க. ஏங்க, நாங்க சொல்லுவோம் தாங்க, நாங்க சொல்லுவோம் தாங்க, நாங்க தாங்க சொல்லுவோம். ஏங்க, நாங்க சொல்லுவோம் தாங்க.
இல்ல, காங்கிரஸ் எங்க போடுது?
ஏங்க, காங்கிரஸ் துண்டுங்க.
காங்கிரஸ்
ஆமா, காங்கிரஸ் துண்டுங்க, காங்கிரஸ் துண்டுங்க. ஏங்க, துண்டே போட நீ சொல்லுங்க. நாங்க காவிகளை துண்டு போட
இல்ல,
ஏங்க, நாங்க
காவி துண்டு போட்டுக்கோ, மாலை போட்டு துண்டு போட்டுக்கோ.
போலிங் பூத்துக்குள்ள நல்லா கேட்டுங்க, போலிங் பூத்துக்குள்ள 100 மீட்டருக்குள்ள வரைக்கும் போடக்கூடாது. ஏங்க, நான் போலீஸ் கிட்ட பேசுறேங்க. நான் போலீஸ் நான் போலீஸ் தான் பேசுறேன்.
சரி, பேசி என்ன பண்ற? பண்ணு பண்ணு பண்ணு, என்ன பண்ற பண்ணு, என்ன பண்ணு,
என்கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறீங்க? என்கிட்ட பேசுறாரு அவரு.
பண்ணு பண்ணு, பண்ணு, போலீஸ்
நீ போலீஸ்
நாங்க பாத்துறோம்.
பேசியா பேசியா?
உங்ககிட்ட பேசுறீங்க, அவரு எப்படி இங்க பேசலாம்?
அப்ப நாங்க பிஜேபி காரங்க துண்டு போட்டோம்னா நீங்க எங்களை விட மாட்டீங்க.
அவர் ஒரு ஆள் வந்து இப்படி பிரச்சனை பண்றாரு.
ஏங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல,
ஏய், இங்க பாரு பாய், நீ பிரச்சனை பண்ணு, பிரச்சனை பண்ணு,
ஏங்க,
என்ன காங்கிரஸ் காங்கிரஸ் நாலு தடவை சத்தம் போட்டு சொல்றாரு அவரு.
பண்ணினே இருங்க. என்ன எங்க மேடம், எங்க மேடம், எங்க மேடம் காங்கிரஸ்ங்க?
கட்சி பேர் நாங்க சொன்னோமா? கட்சி பேர் சொன்னோமா நாங்க?
எங்க மேடம் காங்கிரஸ்ங்க?
காவி துண்டு போட்டா விடுவீங்களா?
இல்ல, எங்க மேடம் காங்கிரஸ்?
காவி துண்டு போட்டா
நாங்க தேடிக்கிறாங்களா?
என்ன போடு ஒண்ணு
ஏங்க நாங்க உங்ககிட்ட பேசுறோம், அவரு எங்க வந்து
ஏங்க, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை.
உங்க வாடா இது, உங்க வாடா இது, உங்க வாடா இது, உங்க வாடா இது.
ஏன் ஏங்க, என் தொகுதிங்க, என் தொகுதி, என் தொகுதிங்க.
நாங்க எங்க வெளியூர்ல தொகுதியா?
அப்ப நாங்க என்ன கேட்டோம்? நீங்க எங்க வாடான்னு கேட்கக்கூடாதுல்ல.
உன் தொகுதி எதுன்னு கேட்டேன்.
அங்க சொல்றீங்க. இல்ல எங்க இது பண்ணிக்கிறீங்க? எங்க வந்து சொல்றானுங்க அவனுங்க. ஏதோ காங்கிரஸ் சொல்றானுங்க.
அவருக்கு ஒருத்தர் அண்ணா அண்ணா அவர்கிட்ட சொல்று, அவரு வா.
சாமி, ஏய், இரா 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 இரா, ஏய் இரா, ஏய் சாமி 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 அமைதியாரு, சாமி அமைதியாரு, சாமி அமைதியாரு.
யாரு மேல வைக்கிற? சின்ன பையன் சண்டை போற.
ஏய் கம்முனு இரானா, சாமி கம்முனு இரானா. அரசியல் அரசியலா தான் பண்ணோம். அடிக்க மேல கை வைக்கக்கூடாது. அரசியல அரசியலா பண்ணோம். அப்புறம் நம்ம இங்க வந்து அரசியல். ஆனா அவங்க மேல கை வச்சு தப்பு தானே?
யாரு கை வச்சா?
அது மேல இவன் மேல கை வச்சா அவர் சட்டையை பிடிச்சி அடிக்கிறாங்க, தப்பு இல்ல, அது தப்பு இல்ல.
அதுக்கு நான் ஏடா
நாளைக்கு பேச மாட்டீங்களா? நாளைக்கு பேச மாட்டீங்களா? நாளைக்கு எதுவும் பேச மாட்டீங்களா? அவர் யார்
யாருகிட்ட பேசணும்?
நான் கேட்கற கேள்வி,
யாருகிட்ட வந்து பேசணும் அதை?
நான் யார்கிட்ட கேட்டேன்? நான் யார்கிட்ட கேட்டேன்? யார்கிட்ட கேட்டேன்?
அவங்க தெரு தாண்டி தானே போனீங்க, வாங்க. அவர் இங்கே இருந்து வராங்க, வாங்க. அவர் இங்கே வந்து போறாரு.
என்ன?
வாங்க.
இருங்கப்பா. ஏன்பா காலைல இருந்து அமைதியா போயிடுது. எப்பா, கொஞ்சம் தயவுசெய்து போன் எடுங்கப்பா. ப்ளீஸ் சொல்றது கேளுப்பா.
நாங்க ஏதாவது பிரச்சனை பண்ணோமா?